நகரத்தின் நெரிசலிலிருந்து விலகி ஒரு புதிய அமைதியான வாழ்க்கையை தேடி Chandran என்ற இளைஞன் இந்த அழகிய தமிழ் கிராமத்திற்குள் நுழைந்தான். செம்மண் சாலைகளும் வானுயர்ந்த பனை மரங்களும் அவனை வரவேற்றன. தூரத்தில் தெரிந்த அந்த பிரம்மாண்டமான பழைய பாரம்பரிய வீடு வாடகைக்கு விடப்பட்டிருப்பதை பார்த்தபோது அங்கே தனது புதிய அத்தியாயம் தொடங்கும் என்று நம்பினான்.
வீட்டின் உட்புறம் பழமையும் மர்மமும் கலந்திருந்தது. வீட்டின் உரிமையாளரான சற்று தந்திரமான தோற்றமளித்த பெரியவர் Chandran-இடம் வீட்டின் சாவியை ஒப்படைத்தார். அறையிலிருந்த ஒரு மிகப்பெரிய பழங்கால கடிகாரத்தை அவர் சுட்டிக்காட்டி ஒரு முக்கியமான நிபந்தனையை விதித்தார். வீட்டு உரிமையாளர் கடுமையான தோணியில், உனக்கு ஒரே ஒரு விதிதான். இன்றிரவு நள்ளிரவுக்குப் பிறகு ஒருபோதும் இந்த கடிகாரத்தின் பின்புறத்தை நீ பார்த்துவிடக்கூடாது.
அன்று இரவு Chandran புதிதாக குடியேறிய அறையில் ஒரு பதற்றமான அமைதி நிலவியது. சரியாக நள்ளிரவு மணி அடித்தபோது அந்த பெரிய கடிகாரத்திலிருந்து டங் டங் என்ற உலோக ஒலி மிக சத்தமாக எழுந்து அந்த அமைதியை கலைத்தது. நிலவின் ஒளி சன்னல் கம்பிகள் வழியாக உள்ளே விழுந்து தரையில் விசித்திரமான நிழல்களை உருவாக்க, Chandran அறைக்கதவுக்கு வெளியே நின்று அந்த ஒலியைக் கேட்டான்.
அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற உந்துதலுடன் Chandran மெதுவாக எழுந்து கடிகாரத்தை நெருங்கினான். அவன் மிகுந்த கவனத்துடன் அந்த பெரிய கடிகாரத்தை சுவரிலிருந்து சற்றே நகர்த்தினான். அங்கே ஒட்டடைகளும் தூசியும் படிந்திருந்த சுவரில் ஒரு சோகமான இளம்பெண்ணின் சிறிய பழைய உருவப்படம் மறைக்கப்பட்டிருப்பதைக் கண்டான்.
அடுத்த நாள் காலையில் Chandran கிராமத்தின் ஆலமரத்தடியில் அமர்ந்திருந்த பெரியவர்களிடம் சென்று அந்த பெண்ணின் உருவப்படத்தை பற்றி பேசினான். அவர்கள்தான் அவனிடம் உண்மையை வெளிப்படுத்தினார்கள். திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பே மர்மமாக இறந்து போன அந்த பெண்ணின் ஆவிதான் பல வருடங்களாக அந்த வீட்டை சுற்றிக் கொண்டிருப்பதாக அவர்கள் உறுதிப்படுத்தினார்.
அந்த இரவில் Chandran அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போது அதே பெண்ணின் மெல்லிய நீல நிற ஒளியால் சூழப்பட்ட ஆவி ஒரு தாயின் பாசத்துடன் அவனை தாலாட்டுவது போல அவன் மேல் கவிழ்ந்தது. அறையில் ஒரு மென்மையான இனிமையான பாடல் தானாக ஒலிப்பது போன்ற உணர்வு எழுந்தது.
நீ யார்? ஏன் இங்கிருக்கிறாய்? உனக்கு என்னதான் வேண்டும்? என்று Chandran அந்த மங்கலான உருவத்தை பார்த்து பயத்துடனும் குழப்பத்துடனும் கேட்டான். பெண்ணின் ஆவி சாந்தமான குரலில், நான் வேறு ஒன்றும் கேட்கவில்லை. நீ என் வீட்டிற்கு வந்தாய். நான் உன்னை பாதுகாக்கவே இங்கு வந்திருக்கிறேன் என்று அந்த ஆவி மென்மையாக பதிலளித்தது.
பிறகு அந்த ஆவிதான் வீட்டிற்கு.